பதவிக்காலம் முடிந்ததால் ராஜினாமா செய்கிறார் amitsha. பாஜகவின் புதிய தேசிய தலைவர் யார்? டெல்லி மேலிடம் புதிய அறிவிப்பு. அதாவது தமிழ்நாடு பாஜகவின் உட்கட்சி பூசல் உச்சகட்டமாக வெடித்திருக்கிறது. தமிழ்நாடு பாஜகவில் இருந்து வெளியேறும் நிர்வாகிகள் அதிமுகவில் இணைவதால் கூட்டணியிலும் பிளவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாஜக அகில இந்திய தலைவர் ஜே பி நட்டா தமிழ்நாடு வருகை தர உள்ளார். தமிழ்நாடு பாஜகவில் இருந்து முன்னாள் எம்எல்ஏ சரவணன் விலகி அதிமுகவில் இணைந்தார். இவரை தொடர்ந்து பாஜகவில் இருந்து நிர்மல்குமார், திலீப் கண்ணன் ஆகியோரும் விலகினர். தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையின் செயல்பாடுகளை மிக கடுமையாக விமர்சித்ததே பலரும் வெளியேறி இருக்கின்றனர். இந்த நிலையில்தான் பாஜகவின் அகில இந்திய தலைவர் ஜே பி நட்டா தமிழ்நாடு வருகை தர உள்ளார் என தகவல்கள் வெளியாகி உள்ளது. தமிழ்நாட்டில் பாஜக தலைவர்களுடன் நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும் விவாதம் நடத்த உள்ளார். மேலும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஜே பி நட்டா பங்கேற்கிறார். மேலும் ஜே பி நட்டாவின் தமிழ்நாடு வருகையின் போது அண்ணாமலைக்கு எதிரான புகார்களை வாசிக்கவும் சில மூத்த நிர்வாகிகள் தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. அதாவது பிரதமர் modi, உள்துறை அமைச்சர் amitsha உள்ளிட்ட தேசிய தலைவர்கள், மத்திய அமைச்சர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் டெல்லியில் இருந்து கிட்டத்தட்ட நூறு முறை மத்திய அமைச்சர்கள் வந்து சென்றுள்ளனர். பிரதமர் modi சமீபத்தில் கூட திண்டுக்கல் மாவட்டத்தில் காந்தி கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றார். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் வந்தார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் பாஜக மிக மோசமான செயல்பட்ட நிலையில் அந்த கட்சிக்கு எதிராக கடுமையான சில பிரஷர் வைக்கப்பட்டு வருகிறதாம். முக்கியமாக பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, amitsha ஆகியோருக்கும் கடுமையான பிரஷர் கொடுக்கப்பட்டு இருக்கிறதாம். மேலும் அமித்ஷாவின் பதவிக்காலம் விரைவில் முடிகிறது எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அது மட்டும் அல்லாமல் இந்த பாஜக தேசிய தலைவர் பதவியை கைப்பற்ற தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் முயற்சி எடுத்துப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் பாஜக தேசிய தலைவர் போட்டியில் பல்வேறு முக்கிய புள்ளிகள் இடம்பெற வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக மகாராஷ்டிராவை சேர்ந்த முதல்வர்களும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த முதல்வர்களும் இந்த களத்தில் இருப்பார்கள். அப்படி ஜே பி நட்டா ராஜினாமா செய்து அவருக்கு பாஜகவில் என்ன முக்கிய பதவி கொடுக்கப்படும் என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை டெல்லி மேலிடம் விரைவில் வெளியிடும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அநேகமாக பாஜக தேசிய தலைவர் பதவியை சிவராஜ் சிங் சௌகானுக்கு கொடுக்கலாம் என்றும் modi யே மறைமுகமாக அமித்ஷாவிடம் கூறியதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது.
இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பாஜக முக்கிய புள்ளிகள் அதிர்ச்சி அடைவார்கள் என்ற பயத்தில்தான் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை எனவும் பாஜக தரப்பில் இருந்து சொல்லப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.